முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று மூலாதாரமுடேற்றி எனும் யோக கருத்து நிரம்பிய வைத்தீஸ்வரன் கோவில் திருப்புகழ் பாடலை கேட்க இருக்கிறோம். செடியாய வினை தீர்ப்பான் தீவினைக்கோர் மருந்தாவான் என்று திருஞான சம்பந்தர் திருக்கடைக்காப்பில் பாடியபடி வைத்தீஸ்வரன் கோவிலில் வாழ்கின்ற வைத்தியநாதராய் உருவத் திருமேனி எடுத்து வைத்தியராய் எழுந்தருடைய பொழுது தைல பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு வைத்தியரின் மனைவியாக வந்த தையல் நாயகி அருளிய குழந்தையே என்று அழகாக இறைவரையும் இறைவியையும் பாடும் இந்த பாடலை பார்க்க இருக்கிறோம். சங்கேந்தும் மரியும் மறைகோவும் அழல்கா சூலம் அங்கேந்தும் அம்மானும் தத்தமது தொழில்தனை நின்றார் செய்து குறித்தருளும் பெருவாழ்வு என்று காஞ்சி புராணத்திலே மாதவ சிவஞான யோகி கூறுகிறார். இந்த காஞ்சி புராணம் என்பது காஞ்சி தலத்தை சிறப்பித்து கூறும் புராண நூல். இந்நூலாசிரியர் சிவஞான முனிவர். வடமொழியில் உள்ள காஞ்சி மான்மியங்களை கருவாக கொண்டு விரிவாக இந்நூலை எழுதியிருக்கிறார். இந்நூலில் உள்ள பாடல்களின் தொகை 2742. சேக்கிழாரின் பெரிய புராணம் போன்று இப்புராணமும் தமிழில் புராணத்தின் பெருமையை உயர்த்தி இருக்கிறது. இந்நூலில் காஞ்சியில் உள்ள 70க்கும் மேற்பட்ட தலங்களின் சிறப்புகள் கூறப்பட்டிருக்கின்றன. சிவபெருமானே முழுமுதற் கடவுள் என்னும் கோட்பாட்டை குறிக்கும் இந்த நூல் திருமாலின் 10 அவதாரங்களையும் அவர் கோயில் கொண்ட இடங்களையும் குறிப்பிடுகிறது. சைவ சித்தாந்த கருத்துக்களை மிக எளிமையாக முனிவர் பல இடங்களிலே சொல்லி செல்கிறார். சிவஞான போதத்தில் உள்ளவாறு இப்பொருள் உண்மையை அழகாக கூறுகிறார். இப்புராணத்தின் தழுவு குழைந்த படலம் இறைவி இறைவனை வழிபடும் முறையை கூறுமுகமாக பூஜனை முறைகளை விளக்கியிருக்கிறார். இறைவி வழிபடுங்கால் இறைவன் வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்த தாம் தோற்றுவித்து வழிபடும் இறையுறவி வெள்ளம் அடித்துச் சென்று விடுமோ என்னும் அச்சத்தால் அதனை தழுவிக் கொள்கிறாள். அதனால் வளைத்தழும்பும் கொங்கை தழும்பும் பட இறைவன் குழைந்த காட்சி தருகின்றார். இப்புராணத்தின் இறுதி பகுதியிலே மக்கள் பின்பற்ற வேண்டிய ஒழுக்கங்களும் பதி புண்ணியம் பசு புண்ணியம் என்ற இரண்டிலும் பதி புண்ணியம் எவ்வாறு சிறந்தது என்பதும் விளக்கப்படுகிறது. மேலும் இப்பகுதியில் இறைவனின் உருவத் திருமேனிகள் 24 இயல்புகள் அழகாக விளக்கப்பட்டிருக்கின்றது. பாடலையும் பொருளையும் கேட்டு இன்றைய பதிவு நிறைவு செய்வோம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
மூலாதாரமுடேற்றி அங்கியை ஆராதாரமடோடி எந்திர மூலவாயுவையேற்று நன்சொழி முனையூடே. மூலாதாரமுடேற்றி அங்கியை ஆராதாரமடோடி எந்திர மூலவாயுவையேற்று நன்சொழி முனையூடே.
மூதாதாரமரூபிலந்தர நாதாகீதமதாத்திரும் பரமோடே பாலொளியாத்து வந்தனை விலகாமல். மூதாதாரமரூபிலந்தர நாதாகீதமதாத்திரும் பரமோடே பாலொளியாத்து வந்தனை விலகாமல். மாலாடூனொடு சேர்த்து பெற நானாவேதமசாத்திரம் சொல்லும் பாஞானபுரி ஏற்றி மந்திர தவிசூரே. மாலாடூனொடு சேர்த்து பெற நானாவேதமசாத்திரம் சொல்லும் பாஞானபுரி ஏற்றி மந்திர தவிசூரே. மாதாநாதனு வீற்றிருந்திடும் வீடே மூணொளி காட்டி சந்திரவாக தேனமுதோட்டி எந்தனை உடனாழ்வாய். மாதாநாதனு வீற்றிருந்திடும் வீடே மூணொளி காட்டி சந்திரவாக தேனமுதோட்டி எந்தனை உடனாழ்வாய். சூழால் மாதுமை பூத்த சம்பவி மாதாரா பகல் காத்தமைந்தன் சூடோடி வினை வாட்டி மைந்தன் யமயாரும். சூழால் மாதுமை தூத்த சம்பவி மாதாரா பகல் காத்தமைந்தன் சூடோடி வினை வாட்டி மைந்தன் யமயாரும். தூயால் மூவரை நாட்டுமெந்தய வேலூர் வாழ்வினை தீர்த்த சங்கர தோஷாரூபருளே திருந்தவள் அருள்வாரா. தூயால் மூவரை நாட்டுமெந்தய வேலூர் வாழ்வினை தீர்த்த சங்கர தோஷாரூபருளே திருந்தவள் அருள்வாரா. வேலாயே கடல் வீட்டி வஞ்சக மூடாசூரை வாடி அந்த கீழுடேவிய காத்திரம் வழி மயில்வாழே. வேலாயே கடல் வீட்டி வஞ்சக மூடாசூரரை வாட்டி அந்த கண்டீருடேவிய காத்திரம் வழி மயில்வாழே. வேதநாதனை கொளும்படி கோலாகாலமதாட்டு மந்திர வேலமால் மகளார்க்கிறங்கிய பெருமாளே. வேதாநாதனை கொளும்படி கோலாகாலமதாட்டு மந்திர வேலமால் மகளார்க்கிறங்கிய பெருமாளே. மாதநாதனும் வீற்றிருந்திடும் வீடே மூணொளி காட்டி சந்திரவாக தேனமுதூட்டி எந்தனை உடனாழ்வாய். வேதாநாதனை கொளும்படி கோலாகாலமதாட்டு மந்திர வேலமால் மகளார்க்கிறங்கிய பெருமாளே.
மூலாதாரமுடேற்றி அங்கியை ஆராதாரமுடோட்டி யந்திர மூலாவாயுவை ஏற்று நன்சுழி முனையூடே. மூலாதார கமலத்தில் அக்னியை எழுப்பி அந்த அக்னியை ஆறு ஆதாரங்களிலும் செல்லும்படி ஓட்டிச் செலுத்தி ஆதார யந்திரங்களின் மூலமாக அல்லது ஆதார யந்திரங்களின் வழியே மூலாவாயுவை பிரதானமான பிராணவாயுவை ஏற்று நன்சுழி முனையூடே நல்ல சுழுமுனை வழியே கணக்காக ஓடச் செய்து மூதாதார மரூப்பில் அந்தர நாதா கீதமதார்த்திடும் பரமூடே பாலொளி ஆத்துமந்தனை விலகாமல். மூதாதார சம்ஹார கிரமத்தில் மூத்ததான முதல் ஆதாரமான லலாடஸ்தானத்து ஆக்ஞை ஆதாரத்தின் பிறைச்சந்திர வடிவின் கோட்டில் அந்தரம் புருவ மத்தியிடமாம் ஆகாசஸ்தானத்தில் நாதகீதமது நாதகீதங்கள் சங்கத்வனிகள் ஆர்த்திடும் ஒளி செய்யும் மேலான இடத்தில் பிரமரந்தர நிலையில் ஒளித்து நிற்கும் ஆத்துமந்தனை ஜீவாத்மாவை தவறி போகாத வழியில் மாலாடூனொடு சேர்த்து இதம் பெற நானா வேதம சாத்திரம் சொல்லும் வாழ் ஞானாபுரியேற்றி மந்திர தவிசூடே. ஆசை ஊடாடும் இந்த உடலிலே ஈடுபட வைத்து இன்பம் பெருக பலவகைய வேதங்களும் மகா சாஸ்திரங்களும் சொல்லி புகழும் தழைத்த ஞானாதனத்தில் ஞான நிலையில் துவாதசாந்த வெளியிலே ஏற்றி அந்த நிலையிலே ஐந்தெழுத்தாம் மந்திர பீடத்திடையே மாதாநாதனும் வீற்றிருந்திடும் வீடே மூணொளி காட்டி சந்திர வாகார் தேனமுதூட்டி எந்தனை உடன் ஆழ்வாய். மாதாநாதனும் ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வரர் வீற்றிருந்தருளும் வீடே திருச்சபையிலே அக்னி சூரியன் சந்திரன் என்னும் முச்சுடர்களின் ஒளியை தரிசிப்பித்து அங்கே சந்திரவாகார் தேனமுது மதிக்கலா தேனமுதம் பொங்கி எழ அதை ஊட்டுவித்து என்னை உடனிருந்து ஆண்டருளுக.
சூலாள் மாதுமை தூர்த்த சம்பவி மாதா ராப்பகல் காத்து அமைந்த அனை சூடோடீர் வினை வாட்டி மைந்தர் என எமையாளும். சூலாள் சூலத்தை ஏந்தினவள், மாது உமை தூர்த்த அருள்பொழியும் சாம்பவி சம்புவின் மனைவி சக்தி, மாதா தாய், இரவும் பகலும் காத்து அமைந்த அன்னை, சூட்டோடு சுடுதலோடு நம்மை ஈர்த்து இழுத்துச் செல்கின்ற வினைகளை வாட்டி தொலைத்து மைந்தர் என குழந்தையை காப்பது போல நம்மை காத்து ஆளுகின்ற தூயாள் பரிசுத்த தேவதை, மூவரை நாட்டும் எந்தையர், பிரம்மா விஷ்ணு ருத்ரன் என்னும் மூவரையும் படைத்தல் காத்தல் அழித்தல் என்னும் பதவியில் ஸ்தாபித்த எம்பெருமான், வேளூர் வாழ் வினைதீர்த்த சங்கரர், புள்ளிருக்கு வேளூரில் வாழ்கின்ற வினைதீர்த்த சங்கரர் வைத்தியநாதராக பலவினை தீர்க்கும் சங்கரர் சிவபெருமான், தோய் சாரூபரோடேற்று இருந்தவள் அருள்பாலா. சாரூபம் தோய்ந்தவர் உருவத் திருமேனி கொண்டவர் ஆகிய பெருமானோடு ஏற்று பொருந்தி இருப்பவளாம் பார்வதி அருளிய குழந்தையே, வேலா வேலனே, ஏழு கடல் வீட்டி வஞ்சக மூடார் சூரரை வாட்டி அந்தகன் வீடூடேவிய காத்திரம் பரிமயில் வாழ்வே. ஏழு கடலையும் வாட்டி வஞ்சக மூடர்களாகிய சூரர்களையும் வாட்டி யமபுரிக்கு அவர்களை அனுப்பின கோபத்தைக் கொண்ட மயில் வாகனனே, அல்லது குதிரையாக மயிலை கொண்ட செல்வனே, வேதா நாள் தலை சீக்கொழும்படி கோலாகாலமதாட்டு மந்திரவேலா மால்மகளார்க்கிறங்கிய பெருமாளே. பிரம்மனுடைய நான்கு தலைகளும் சீழ்கொள்ளும்படி குட்டி ஆரவாரம் செய்து மந்திரவேலனே, திருமாலின் மகள் வள்ளி மீது கருணை காட்டிய பெருமாளே, மந்திர வாகார் தேனமுதூட்டி எந்தனை உடன் ஆழ்வாய்.
வைத்தீஸ்வரன் கோயில் திருப்புகழ் பாட கேட்டோம். நீ தலப்பெருமையை பார்ப்போம். வைத்தீஸ்வரன் கோவில் எனும் ஊரில் உள்ள வைத்தியநாதர் கோவில் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் ஆகியோரால் தேவாரம் பாடல் பெற்ற சிவத்தலம். இத்தலத்தின் மூலவர் வைத்தியநாதர், தாயார் தையல் நாயகி. அருணகிரிநாதர், குமரகுருபரர், படிக்காசு தம்பிரான், சிதம்பர முனிவர், காளமேக புலவர், ராமலிங்க அடிகளார், வடுகநாத தேசிகர், தருமையாதீனம் ஆகியோரும் இத்தலம் பற்றி பாடியிருக்கிறார்கள். இக்கோவிலில் உள்ள முருகப்பெருமான் பெயர் முத்துக்குமார சுவாமி. இவர் மீது முத்துக்குமார சுவாமி பிள்ளைத்தமிழ் என்ற நூல் பாடப்பட்டுள்ளது. தேவார பாடல் பெற்ற தலங்களில் சோழநாடு காவிரி வடகர தலங்களில் அமைந்துள்ள 16வது சிவஸ்தலமாகும். இளைய நெடுங்கீரனார் எனும் சங்ககால புலவர் இந்த ஊரில் உள்ள தெய்வம் பொய் சொல்லூர் உயிரை பலியாக கொள்ளும் என்று குறிப்பிடுகிறார். 9 கிரகங்களுள் ஒன்றான புதன் கிரகத்தையும் அதனுடன் அங்காரகரையும் சேர்த்து வழிபடும் ஸ்தலம். அங்காரகன் தொழுநோயை குணப்படுத்தும் வல்லமை கொண்ட கடவுளாக நம்பப்படுகிறது. நாடி ஜோதிடர்கள் இணைந்திருக்கும் புகழ்பெற்ற இடம். சிதம்பரத்திலிருந்து 22 கிலோமீட்டர், தஞ்சையிலிருந்து 110 கிலோமீட்டர், மயிலாடுதுறையிலிருந்து 16 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்திருக்கிறது.
வைத்தீஸ்வரன் என்பது தமிழில் மருத்துவ கடவுள் என்று பொருளை உணர்த்துவதாகும். இக்கடவுளை வழிபடுவோர் நோய் நொடி நீங்கி வாழ்வர் என்ற நம்பிக்கை மக்களிடையே நிலவுகிறது. இக்கடவுள் நோய் தீர்க்கும் வல்லவர் என்று போற்றப்படுகிறார். 9 கிரகங்களுள் ஒன்றான அங்காரகன் தொழுநோயால் மிக தீவிரமாக பாதிக்கப்பட்டதன் விளைவாக கடவுள் சிவனார் வைத்தியநாத சுவாமியாக எழுந்தருளி அவர் பிணியை தீர்த்தார். ஆகையால் இக்கோவில் 9 கிரக கோயில்களில் செவ்வாய் கிரகத்தை குறிக்கும் கோயில் ஸ்தலமாக விளங்குகிறது. திருநாவுக்கரசர் தீவிர வயிற்றுப்பிணியால் அவதியுற்ற பொழுது அவர் தமக்கையார் வைத்தியநாதனை நினைத்து பிணி நீக்க தொழுதிட்டார். அவ்வாறே எழுந்தருளி பிணி நீக்கினார். அன்று முதல் இத்தல சிவனாரை அவரின் பக்த கோடிகள் வைத்தியநாதன் என்று அழைக்கப்பெற்று வழிபடலாயினர். இக்கோவிலில் வைத்தீஸ்வர சுவாமி மற்றும் அவரின் இணையான தையல் நாயகி அம்பாள் இருவரும் இணைந்து மூலிகை தைலத்துடன் நின்று பக்தர்களுக்கு காட்சி தருகின்றனர். இக்கோவிலுக்கு ராமர், லக்ஷ்மணர் மற்றும் 7 கடல் முனிவர்களும் சப்தரிஷி இத்தலம் வந்து வணங்கியதாக செவி வழி செய்திகள். கடவுளுக்கு படைத்த பொருட்களாக பிரசாதங்களாக திருநீரும் திருச்சந்தன உருண்டை அல்லது திருச்சாந்து உருண்டை நோய் தீர்க்கும் மருந்தாக வழங்கப்படுகிறது. இது ஹோமகுண்டத்திலிருந்து தயாரிக்கப்படுகிறது. இன்னொரு வகையான மருந்தாக சந்தன துகள்கள், சந்தனம், குங்குமப்பூ கலந்து வழங்கப்படுகிறது. மக்கள் இங்கு வருகை புரியும் பொழுது மிளகு மற்றும் வெல்லத்துடன் கலந்த உப்பு இவற்றை சித்தாமிர்தத்தில் அந்த குளத்தில் வைத்து நோய் தீர்க்க வேண்டி கடவுளுக்கு படைக்கின்றார்கள். கடவுளுக்காக வெள்ளித்தட்டுகள், மோதிரங்களை காணிக்கையாக பிணி தீர்க்க வேண்டி உண்டியில் செலுத்துகிறார்கள். ஆண்டு திருவிழா பிரம்மோற்சவம் ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி மற்றும் தை மாதங்களில் கொண்டாடப்படுகிறது. கார்த்திகை மாதத்திலும் விழா எடுக்கப்படுகிறது. தமிழ் கடவுளா முத்துக்குமார சுவாமிக்கு தனி விழாவாக அமாவாசை அல்லது பௌர்ணமிக்கும் பின்வரும் காலத்தன்று சஷ்டி என்றும் விழா எடுக்கப்படுகிறது. புல் ஜடாயு, ரிக்வேதம், வேள் முருகன், ஊர் சூரியன் ஆகிய இந்நால்வரும் பூஜித்ததால் புல் இருக்கு வேலூர் என்று பெயர் கொண்டது. மற்றும் ஜடாயுபுரி, கந்தபுரி, வேதபுரி என்றும் அங்காரகன் வழிபட்டமையால் அங்காரகபுரம் என்றும் அம்பிகையை பூஜித்தமையால் அம்பிகாபுரம் என்றும் அழைக்கப்பெறும். வினிதீர்த்தான் கோயில், தையல் நாயகி கோயில் மற்றும் வழக்கில் உள்ள வைத்தீஸ்வரன் கோயில் என பல பெயர்கள் உண்டு. வேலூர் வாயில் என்பது புள்ளிருக்கு வேலூரின் சங்ககால பெயர். 4 கோபுரங்களுடனும் உயர்ந்த மதில்களோடும் கூடிய கோயில் மேற்கு நோக்கி இறைவன் சந்நிதி கொண்டது. அம்பாள் சந்நிதி தெற்கு நோக்கி உள்ளது. தெற்கில் கணேசன் திகழ் மேற்கில் பைரவரும் தொக்க வடக்கில் தொடர் காளிமிக்க கிழக்கு உள்ளிருக்கும் வீரனையும் உற்று பணிந்து ஏன் புள்ளிருக்கு வேலூரில் போய் எனும் பாடலின் மூலம் வைத்தியநாத சுவாமி ஆலயத்தை தெற்கில் கணபதியும் மேற்கில் பைரவரும் வடக்கில் காளியும் கிழக்கில் வீரபத்திரரும் காவல் புரிகின்றனர் என்பதை அறியலாம். 4 புறங்களிலும் மண்டபத்தோடும் படிக்கட்டுகளோடும் நடுவில் நீராழி மண்டபத்தோடும் விளங்குகின்றது. இங்கே கிருதயுகத்தில் காமதேனு இறைவனை தன் முலைப்பால் கொண்டு திருமஞ்சனமாட்டிய சம்பவம் நிகழ்ந்தது. அதுவே புனித தீர்த்தமாக பெருகி இங்கு அமைந்தது என்பார்கள். இதன் காரணமாக கோட்சீர தீர்த்தம் என்றும் பெயர் பெறலாயிற்று.
சதானந்த முனிவர் இங்கு தவம் செய்து கொண்டிருந்த பொழுது பாம்பால் துரத்த பெற்ற தவளை ஒன்று தண்ணீர் குதித்து அவர் தவத்தை கலைத்தது. முனிவர் குளத்தில் பாம்பும் தவளையும் வாசம் செய்யக்கூடாது என்று சபித்ததால் இக்குளத்தில் தவளைகள் வசிப்பதில்லை என்பார்கள். இக்கோவில் அமைந்திருக்கும் சித்தாமிரத குளத்தின் நீர் புனித நீராக கருதப்படுகிறது. திருக்குளத்தில் குளித்தெழுந்தால் சகல நோய்களும் தீரும் என்பது திண்ணம். நோய் தீர குளத்தில் வெல்லம் கரைத்து விடுவதும் பிரகாரத்தில் உள்ள மரப்பெட்டியில் உப்பு மிளகு இரண்டையும் கலந்து கொட்டுவதும் இன்றும் ஒரு பிரார்த்தனை வழக்கம். சித்தாமிரத தீர்த்தம் தவிர கோதண்ட தீர்த்தம், கௌதம தீர்த்தம், பில்வ தீர்த்தம், அங்கசந்தன தீர்த்தம், முனிவர் தீர்த்தம் என்று வேறு தீர்த்தங்களும் இங்கு உள்ளன. கோளிலி தலம் என்று அழைக்கப்படும் வைத்தீஸ்வரன் கோவிலில் நவகிரகங்கள் வக்ரமில்லாமல் வரிசையாக ஈஸ்வரன் சன்னதிக்கு பின்புறம் நோய்கள் தீர வேண்டி பிரார்த்திக்கும் காட்சியை காணலாம். அங்காரகனுக்கு தனி சன்னதி உண்டு. மூல விக்கிரகத்தோடு உற்சவ விக்கிரகமான அங்காரகனும் உண்டு. இரண்டும் தனித்தனி சன்னதிகளாக உள்ளன. அங்காரக தோஷம் உள்ளவர்கள் இங்கு வந்து வழிபடுவதால் தோஷம் நீங்க பெறுவர். நவகிரகங்களுக்கு அடுத்தாற் போல 63 நாயன்மார்கள், சப்தகன்னியர் ஆகியோரையும் ஆயுர்வேதத்தின் தலைவரான தன்வந்திரி சித்தர் விஷ்ணு ரூபத்தில் அமர்ந்திருக்கும் வடிவத்தையும் காணலாம். துர்க்கை மற்றும் சகசரலிங்கமும் விசேஷமானவை. முருகன் சூரபத்மனை வெல்ல வேல் வாங்கிய தலம் இது. இறைவன் 4448 நோய்களையும் அதோடு ஊழ்வினைகளையும் தீர்க்கவல்ல வைத்தியநாதராய் எழுந்தருளியிருக்கிறார். அவருக்கு உதவியாய் அம்பாள் கையில் தைலபாத்திரம், அமிர்த சஞ்சீவியும் வில்வ மரத்தடி மண்ணும் ஏந்தி வர இருவரும் தீராத நோய்களையும் வினைகளையும் தீர்த்து வைக்கும் வேதிய தம்பதிகளாகின்றனர். இத்தலத்தில் அடி வைப்பதால் பில்லி சூனியம் முதலானவையும் கூட அகலும் என்பார்கள். சீதையை ராவணன் சிறையெடுத்து சென்ற பொழுது அவனை தடுத்த ஜடாயுவின் சிறகுகளை ராவணன் வெட்டி வீழ்த்தினான். பின்னர் ராமன் அவ்வழியில் சீதையை தேடி வந்த நேரத்தில் நடந்தவற்றை சொல்லிய ஜடாயு ராமனது காலடியில் உயிர் துறந்தார். ராமபிரான் ஜடாயுவின் வேண்டுகோள்படி சிதை அடுக்கி அவர் உடலை தகனம் செய்த இடம் ஜடாயு குண்டம் என்று அழைக்கப்படுகிறது. இன்றும் இக்குண்டத்தில் உள்ள திருநீற்றினை அடைந்தால் தீராத நோய்களும் தீரும் என்ற நம்பிக்கை உண்டு. ஜடாயு குண்டத்தின் அருகில் ஜடாயு மோட்சத்தை சிலை வடிவில் காணலாம். ஜடாயு உற்சவ மூர்த்தியாகவும் இருக்கின்றார். வைத்தியநாத பெருமானின் பிரசாதமாக நோய் நீங்கும் பொருட்டு அளிக்கப்பெறுவது திருச்சாந்தோருண்டை. ஆலயத்தில் ஹோமகுண்டத்தில் உள்ள விபூதியையும் சித்தாமிர்த தீர்த்த நீரையும் சேர்த்து குழைத்து ஐந்தெழுத்து மந்திரமாகிய நமசிவாய என்பதனை ஓதிக்கொண்டே முத்துக்குமார சுவாமி சன்னதியில் உள்ள குழி அம்மியில் அரைத்து உளுந்தளவில் உருட்டி அம்பாள் திருவடியில் வைத்து அர்ச்சித்து எடுத்து சேகரித்து வைத்துக் கொண்டு வேண்டியவர்களுக்கு அந்த உருண்டை வழங்கப்படுகிறது. இதனை உண்டோர் நோய் தீவினை நீங்கி வாழ்வாங்கு வாழ்ந்து பின் முக்தி எய்துவார்கள். இங்கு அர்த்தஜாம பூஜை செல்வ முத்துக்குமார சுவாமிக்கு செய்த பின்புதான் சுவாமிக்கு செய்யப்படுகிறது. அர்த்தஜாம பூஜையின் பொழுது முத்துக்குமார சுவாமிக்கு அணிவிக்க பெறும் சந்தனமான நேத்திரிப்படி சந்தனமும் வேண்டிய வரம் தரவல்ல மகிமை உடையது. இந்த சந்தனத்தை புழுகாப்பு என்பார்கள். ஸ்தல விருட்சம் கிழக்கு கோபுர வாயிலில் உள்ள வேம்பு தல விருட்சமாகும். இதனை வேம்படி மால் என்கின்றனர். ஆதி வைத்தியநாதபுரம் இதுதான் என்பார்கள்.
நாள்தோறும் 6 கால பூஜைகள் உண்டு. பங்குனியில் பிரம்மோற்சவம் நடைபெறும். அதில் 5வது நாள் செல்வமுத்துக்குமரன் வைத்தியநாதரை பூஜித்து சென்று பெறும் காட்சி மிக அற்புதமான ஒன்று. உற்சவ காலத்தில் கைலையில் சோமஸ்கந்தர் எழுந்தருளி இருப்பது போல சுவாமி ஒருபுறமும் அம்பாள் ஒருபுறமுமாக எழுந்தருள செல்வமுத்துக்குமார சுவாமி நடுவிலே எழுந்தருள்வார். மாதந்தோறும் வரும் கார்த்திகை விழா இங்கு சிறப்பானது. இந்நாளில் செல்வமுத்துக்குமார சுவாமிக்கு நடைபெறும் அபிஷேக ஆராதனைகளை தரிசிக்க மக்கள் பல்லாயிர கணக்கில் கூடுவர். அபிஷேகங்களில் சந்தன அபிஷேகம் மிகவும் சிறப்புடையது. தருமை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ குருமகா சன்னிதானம் மாதந்தோறும் கார்த்திகை என்று எழுந்தருள அவர்கள் முன்னிலையில் இந்த அபிஷேகம் நடைபெறுகிறது. கண்கொள்ளா காட்சி. அங்காரக கஷேத்திரம் ஆதலால் செவ்வாய்க்கிழமைகளில் அங்காரகர் பிரகாரத்தில் வலம் வருவார். கார்த்திகை மாத சோம வாரங்களில் ஈஸ்வரனுக்கு சங்காபிஷேகமும் உண்டு. ஆண்டுதோறும் நகரத்தார்கள் சித்திரை மாதத்தில் வண்டி பயணமாக வேலூருக்கு வரும் வழக்கம் உண்டு. இப்பயணம் கீரணிப்பட்டி திருவிழா முடிந்த பின் நடைபெறுவதற்கு காரணம், நகரத்தார்கள் காவிரி பூம்பட்டினத்திலிருந்து பாண்டிய நாடு வரும்பொழுது கீரணி அம்மனையும் தங்களோடு கொண்டு வந்தார்கள் என்பது வரலாறு. இதனை ஒரு கும்மி பாடல் வழி அறியலாம். காவிரி பூம்பட்டினத்தில் இருந்தொரு காவலன் மாறன் அழைத்து வர பூவிரி புலன் மிகும் பாண்டிய நாட்டினில் பொங்கத்துடன் வந்து அமர்ந்தானே. பொங்கம் என்றால் பொலிவு அல்லது மகிழ்ச்சி. வண்டி பயணமாக துவங்கி நடைப்பயணத்தையும் இன்று ஈர்த்து பல்லாயிரக்கணக்கோர் பங்கு பெறும் சிறப்புறு பயணமாகியுள்ளது. இது கீழசீவல்பட்டி, அழகாபுரி நகரத்தார்களோடு பள்ளத்தூர், குருவிக்கொண்டான்பட்டி, ஆத்தங்குடி, கோட்டையூர், சிறுகூட்டற்பட்டி ஆகிய ஊர்களிலிருந்து பக்தர்கள் இந்த வண்டி பயணத்தில் கலந்து கொள்கிறார்கள். திருஞான சம்பந்தர் இத்தலத்தை பற்றி பதிகம் ஒன்று பாடியுள்ளார். திருநாவுக்கரசர் 2 பதிகங்கள் பாடியிருக்கிறார். தருமையாதீனம் 10வது மகா சன்னிதானம் ஸ்ரீ ஸ்ரீ சிவஞான தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமி அருளிய செல்வமுத்துக்குமார சுவாமி திருவருட்பாவும் குமரகுருபரர் அருளிய பிள்ளைத்தமிழும் இத்தலம் பற்றிய அழகு தமிழ் பாடல்கள். தையல் நாயகியை தொழுதெழுவார், தொங்க தொங்க தாலி அணிவார். அப்பர் பெருமான் பாடுகிறார். பேராயிரம் பரவி வானோர் ஏத்தும் பெம்மானே, பிரிவிலாடியார்க்கு என்றும் வாராத செல்வம் வருவிப்பானே, மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீரா நோய் தீர்த்தருளவல்லான் தன்னை, தீரா நோய் தீர்த்தருளவல்லான் தன்னை, திரிபுரங்கள் தீயழத்தின் சிலை கை கொண்ட போரானி புள்ளிருக்கு வேளூரானே, போற்றாதே ஆற்ற நாள் போக்கினேனே. இத்தலத்தில் அறுமுகப் பெருமான் தேவியர் சூழ மயில் மீது காட்சியளிக்கிறார். அருணகிரிநாத பெருமான் இத்தலத்திற்கு 6 திருப்புகழ் பாடல்களை அருளியிருக்கிறார். வெறும் நோய் தீர்க்கும் பெருமான் மட்டுமல்ல, தீரா நோய் பவ நோய் தீர்த்து பிறவாவரம் தரும் பெருமான். எனவே வைத்தீஸ்வரன் கோயில் திருத்தலத்திற்கு சென்று கண்டு தொழுது பிறவி பிணியறுப்போம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.